வந்திருக்கிற அனைவருக்கும் மாலை வணக்கம் முக்கியமாக ப்ரெஸ் சோஷியல் மீடியா டெலிவிஷன் சேனல்ஸ் என்னோட டார்லிங் குஷ்பு என்னோட இன்னொரு டார்லிங் விஜய் ஆண்ட்னி சுந்தர் சார் எல்லோருக்கும் வணக்கம் முக்கியமாக வந்து ஐ ஷு தேங்க் சார் சொன்ன மாதிரி ஜெம்னி ஸ்டுடியோஸ் வந்து திரும்ப வரணும் இன் ஃபுல் ஃப்ளெஜ் ஏன்னா விர் லேக்கிங் ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் டு பி வெரி ஃப்ரேங்க் உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃப்ளெஜாக வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த கிரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்கறது வந்து சம்திங் கிரேட் ஹாய் டிடி ஹாய் ஹாய் சார் நீங்க பேசுங்க அந்த சோஃபா வேற ரீசன் இல்ல நீங்க வாட் பேசுங்க சாரி டிஸ்டர்ப பண்ணிருந்தேன் ஒரு இன்சிடென்ட் சொல்றேன் ஜான் ஜனவரியில் வந்து இந்த இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்குதோ இல்லையோ எனக்கு பெஸ்ட்டு சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்ஸ் டு விஜயாண்டனி ஏன்னா ஒரு காமெடி நடந்தது இவங்க இவங்க ரெண்டு பேர் வந்து சுந்தர் சாரும் விஜயாண்டனி வந்து உள்ளே பேசிகிட்டு இருந்தாங்க ஜி இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும் அந்த சிங்கர் வந்து வித்தியாசமாக இருக்கணும் ஆனால் இனிமேல் வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லும்போது நான் டோர் ஓப்பன் பண்ணி பாரு இவர் தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க இங்கே வந்திருக்க எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம் இந்த படத்துக்கு சான்ஸ் கொடுத்த சுதர்சி சாருக்கு பெரிய வணக்கம் என்னால் வந்து ஒவ்வொரு சாங்கும் நீங்கள் எங்கக்கிட்ட உட்காந்து லிரிக்ஸ் கொடுத்து எந்த ப்ரெஷரும் கொடுக்காமல் பொறுமையாக வாங்கின விதம் வந்து பியூட்டிஃபுல் சார் மறக்க முடியாது ரொம்ப அலட்டிக்காமல் ரொம்ப வாமாக வந்து என்னை ஹேண்டில் பண்ணிங்க சார் அந்த டைமில் நாம் வந்து தென்காசியில் போய் தென்காசி தான் பொள்ளாச்சியில் போய் கம்போஸ் பண்ண டேஸ் எல்லா விஷயத்தையும் இப்போ இப்போ கூட அந்த சாங் பார்க்கும்போது இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் ஆல்பத்தில் ஒரு கொரியக்ராஃபி அண்ட் ட்ரைமிங் இருக்கும்ல சார் அந்த மாதிரி நீங்கள் பிஃபோர் ஒரு டென் இயர்ஸ் வந்து ரொம்ப ரிச்சாக இன்றைக்கி அதை ஒவ்வொரு சாங்க்க்கு என்னென்ன மேக்ஸிமம் மெத்திக்ஸ் ஃபாலோ பண்ணணுமோ பண்ணி ரொம்ப கிராண்டாக இப்போ தான் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி இந்த மதக ராஜா ரா ராஜா ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம அனௌன்ஸ் பண்ணோம் பண்ண உடனே இவ்வளோ தூரம் வந்து ஒரு ஃப்ரெஷ் படத்துக்கு எவ்வளோ அங்கீகாரம் கிடைக்கணுமோ அந்தளவுக்கு கடைச்சி கிடக்கிறது கிடைக்கிறதுக்கு ஈக்குவ ஈக்குவலான விஷுவல்ஸு நீங்கள் அப்போவே பண்ணியிருக்கீங்க சார் உங்கள் கூட நான் பழகுன அந்த டைமில் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் சி எவ்வளோ பெரிய சாதனையாளர் இன்றைக்கி எத்தனை படங்கள் பண்ணியிருக்கேன் ப்ரொடியூசர் ஆக்டர் அண்ட் எவ்வளோ நீட்சியாக உங்களோட தொடர்ச்சி இப்போ கூட பார்த்திங்கன்னா அரண் நாய் பிளாக் பஸ்டர் இன்னும் பண்ணுவீங்க ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் அதுக்கப்புறமும் எவ்வளோ ஹம்பளாக இருக்கிறீங்க அப்படின்ற பல விஷயங்கள் வந்து நான் நிறைய சொல்லாமல் உங்ககிட்டருந்து கற்றுக்கிட்டேன் அதை இன்னும் நான் அப்ளை பண்ண முடியல நிறைய விஷயங்கள்ல கமர்ஷியல் படங்கள் எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தில் சீரியஸான படங்களும் தாண்டி கமர்ஷியல் படங்கள் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் ஃப்யூச்சரில் என் நண்பன் என் கிளாஸ் பெட்டு விஷால் விஷால் கூட நான் ட்ராவல் பண்ணுறேன் ரெண்டாவது படம் முதல் படம் வந்து வெடி கிளாஸ் படிக்கும்போதிலும் காலேஜ் டைம்லும் சரி அதுக்கப்புறமும் சரி நான் படம் ரிலீஸ் ஆகிற டைமில் ஃபஸ்ட் நாள் நம்ம வந்து மதகராஜ ராஜா கம்போஸிங்கில் இருந்து நினைக்கிறேன் சார் அப்போ கால் பண்ணி ராஜா எதுவும் பிரச்சனையா எல்லாம் ஓகேவா ஏதாவது பண்ணணுமா வாலண்டியராக அப்போ வந்து என் படம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா நான் ஸ்டாராக வர வரமாட்டேன்னா அதெல்லாம் தெரியாது விஷாலுக்கு வாலண்டியராக கால் பண்ணி இது வேணாலும் கேளுங்கள் நீங்கள் கூட சொன்னீங்க சார் அந்த மாதிரி இந்த டைம் எனக்கு ஸோ விஷால் அப்படின்ற ஒரு நண்பன் என் கிளாஸ்மேட் அவருக்கு ரெண்டாவது படம் வெளியிலையும் எல்லா சாங்ஸும் ஹிட் விஷால் அதே மாதிரி வந்து எம்ஜிஆர் பாட்டும் ரிலீஸ் ஆகாமல் இருக்கேன்னு ஒரு குறை வந்து எல்லாம் வாழ்க்கையில் தீர்ந்து போச்சு நம்ம சேர்ந்து பண்ண படம் வந்து ரிலீஸ் ஆகுது சந்தோஷம் இது தொடர்ந்து நிறைய படங்கள் நான் உங்கள் காம்பினேஷன் நான் நீங்கள் சொன்ன மாதிரி சார் கண்டிப்பாக மியூசிக் பண்ணுறேன் ஷுராக நான் பண்ணுறேன் மியூசிக் பண்ணுறேன் தேங்க்ஸ் கிருஷ்ணா மேம் இங்கே வந்ததுக்கு இங்கே ப்ரோக்ராமுக்கு அண்ட் படம் வந்து சார் சுந்தரிசா சார் சொன்ன மாதிரி ரொம்ப கமர்ஷியலாக ரொம்ப ஜனரஞ்சகமாக படம் பார்க்கணும் சிரிச்சுட்டு மட்டும் வரணும் குடும்பத்தோடு போகணும் அப்படின்னு சார் சாருக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது இல்லையா கலகலப்பு தியா வேற செய்யணும் குமார் இந்த மாதிரி டைப்பில் ஒரு படம் பார்க்கணும்னு கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் அப்படி தான் ஆசைப்படுவாங்க ஃபேமிலியோடு போகணுன்னு சொல்லிட்டு அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக வந்து ராஜான்றது ரொம்ப ஒரு ஒரு சூப்பரான படமாக இருக்கும் அதே மாதிரி ஆஃப்டர் லாங் டைம் சந்தனம் சார் நடிச்சிருக்காரு இல்லையா சார் அவர் ஒரு காமெடியனாக அவர் இப்போ ஹீரோ ஆன பிறகு பண்ணுறதில்ல அது மியூசிக்கு ரிச்சோட கேமரா ஸ்ரீகாந்த் சார் எடிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு மேஸி ப்ரொடக்ஷன் வேலியோட ஜெமினி சார் நீங்களும் வந்து மனோகர் பிரசாத் சார் வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஒரு பெரிய ப படம் கொடுத்துருக்குறீங்க சுந்தர் சார் சொன்ன மாதிரி உங்களை மாதிரி ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் இப்போ தேவைப்படுது என்ன கேட்டாலும் உங்கள் டேரக்டருக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணக்கூடிய உங்களை மாதிரி கம்பெனிஸ் தேவைப்படுது நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் கண்டிப்பாக நீங்கள் இந்த பொங்கலுக்கு வந்து டுவெல்த் அன்னைக்கு நீங்கள் தேட்டர் போய் குடும்பத்தோடு பார்க்கும்போது எல்லோரும் என்ஜாய் பண்ணுற படமாக தான் இந்த படம் இருக்கும் நானும் வந்து கண்டிப்பாக ஆச்சு சார் பார்த்து நான் என்ன பண்ணியிருக்கேன் வீரர்கடைங்க ஒரு தூரம் பார்க்கணும் ஸோ நீங்கள் அனைவரும் தியேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்க்கணும் உங்கள் எல்லாேருக்கும் இந்த படம் கண்டிப்பாக கமர்ஷியல் படம் பிடிக்கும் விஷால் உங்களுக்கு வந்து நம்ம படம் பண்ணுறோம் விஷால் ஃப்யூச்சரில் பண்ணுறோம் மியூசிக் உங்களுக்கு நான் பண்ணுறேன் சார் விஷாலுக்கு பெரிய வெற்றி படமாக இந்த படம் அமையணும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன் ஆல் தி பெஸ்ட் பார் தேங்க்யூ தேங்க் யூ